அலுவலகம் முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சீனிவாச ரமணன் வழங்க கேட்கலாம். சீனிவாச ரமணன், வணக்கம். விவசாயிகள் இருபத்தி இரண்டு சதவிகிதம் ஈரப்பதம் உள்ள நெல்லை கொள்முதல் செய்திட வேண்டும் என்று வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கும்பகோணத்துல வந்து நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதம் நெல்களை வந்து கொள்முதல் செய்ய வேண்டும் என்று இந்த தொடர் மழையினால் பாதிக்கப்பட்ட சம்பா பருவ நெற்பயிர்கள் உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும் தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் வந்து தலையில முக்காடு போட்டு கைகளை நேர்மேல் அருகே நெற்பயிர்களை வச்சு ஆர்ப்பாட்டம் ஈடுபட்டாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா காவிரி டெல்டா பகுதியில வந்து பாசன பயிர் கடந்த சில நாட்களாக கனமழை பெய்ஞ்சு வருகிறது. இந்த சாகுபடி பயிர் செய்யப்பட்ட சம்பா இளம் நெற்பயிர்கள் வந்து நீரில் மூழ்கி அழுகி வருகிறது. இதை போலவே பாத்தீங்கன்னா நேரு நெல் கொள்முதல் நிலையங்களை வந்து விவசாயிகள் தங்கள் விளைவித்த நெல்களை வந்து விற்பனை செய்ய முடியாமல் காத்திருக்கும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. கனமழை, ஈரப்பதம் அதிகம் உள்ள நெற்களை வந்து கொள்முதல் செய்யணும். இதை வந்து அரசாங்கம் வந்து வாங்க மறுக்குது. இதை வந்து உடனே வந்து கொள்முதல் செய்து எங்கள் நெற்களை வந்து உடனே வந்து நெற்கள் கொள்முதல் செஞ்சு அதை வந்து எங்களுக்கு உரிய அந்த பணத்தை வந்து செலுத்தணும் அப்படின்னு சொல்லி பல கட்ட ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்றுச்சு. அதனோட பகுதியா இன்னைக்கு வந்து ஆர்டிஓ அலுவலகத்துக்கு முன்பு பாபநாசம் பகுதியை சேர்ந்த விவசாயிகள் என்ன பண்ணாங்கன்னா தங்களை ஈர கையில வந்து அழுகி போன நெற்களை கையில வச்சுக்கிட்டு தலையில முக்காடு போட்டுக்கொண்டு அந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டாங்க. கோபால்.
மழையால் பாதிக்கப்பட்ட நெற்பயிர்களுக்கு உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தியும் இருபத்தி இரண்டு சதவிகித ஈரப்பதமான நெல்லை கொள்முதல் செய்ய வலியுறுத்தியும் கும்பகோணம் ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் போராட்டம் நடத்தியது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி சீனிவாச ரமணன்.